அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கோயம்புத்தூர் மருதமலை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மருதமலை முருகப்பெருமானுடைய அருளால் வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகட்டும். தம்பதிகளிடையே நல்ல ஒற்றுமை உண்டாகட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும். நாளை சங்கடகர சதுர்த்தி விரத நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் தை மாதம் மூன்றாம் நாள். இன்று உழவர் திருநாள். இன்று கரிநாள். இன்று அதிகாலை நாலு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரை ஆயில நட்சத்திரமும் அதன் பின்னர் மக நட்சத்திரம் உள்ளது. இன்று மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை உள்ளது. ராகாலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உயர்வான நாள். தந்தையினுடைய ஆரோக்கியம் மேம்படும், கவலைகள் குறையும், மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாள். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. சொந்தமாக தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் தொடங்க எடுத்த முயற்சி முன்னேற்றத்தை தரும். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் அது நல்லபடியாக நடக்கும். கடன் விஷயத்திலே இருந்த தொல்லைகள் கொஞ்சம் குறையும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மையை தரும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல புது வாய்ப்புகள் கிடைக்கும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல புது வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை ஹனுமன் சாலிசா பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷபராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்திலே சிலருக்கு அதிரடி லாபம் கிடைக்கும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளிக்கடை, துணிக்கடை வைத்திருப்பவர்கள், நகைக்கடை, அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஃபுட் கேட்டரிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிடமிருந்து திடீர் அழைப்புக்கெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புள்ள நாள். சிலருக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். மாணவர்கள் உங்களுடைய அறிவுத்திறன் வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனை நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது, நிதானம் தேவை. உறவினர்களுடன் சில பிரச்சனைகள் வந்து போவதற்கு வாய்ப்புள்ளது. ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள் சிலருக்கு திடீர் இடமாற்றம் உண்டு. இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே கவனமாக இருக்கணும். மாலை நேரத்தின் பின்னர் கலைத்துறையினருக்கு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதியை நீங்கள் விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆகி சர்ஜரி அல்லது ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகலாம், கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. அது மாதிரி வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை, கவன சிதறல் கூடாது.
இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு இழுபறியான நிலைமை ஏற்படும். அதே மாதிரி மறுமணத்துக்காக காத்திருப்பவர்கள், செகண்ட் அல்லது தேர்ட் மேரேஜுக்காக காத்திருப்பவர்களுக்கும் வரன்கள் விஷயத்திலே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் சில விஷயங்களில் ஏமாறுவதற்கு வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரரை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சிம்ம ராசி அன்பர்களே, ஏற்றம் இரக்கம் உள்ள நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள்ல இழுபறியா இருக்கும். காதலர்களுக்கிடையே அற்புதமான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள், ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்துட்டு இப்போ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் சிலருக்கு திடீர் பொறுப்பு மாற்றம் அல்லது பதவி மாற்றம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு திடீர் உத்தரவு வரக்கூடிய வாய்ப்புள்ளது. வெளிநாட்டிலே பணிபுரியும் ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு திடீர் மாற்றங்கள், இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபுட் அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. காளியம்மனை சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கன்னி ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பயணங்களின் பொழுது கவனம் தேவை. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிரைவிங் பண்ணும் பொழுது டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக டிரைவிங் செய்ய வேண்டிய நாள். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்கள், வாட்ச்மேன் வேலை செய்பவர்கள் பணியிலே கவனம் தேவை. வெளிநாட்டிலே சயின்டிஸ்டாக இருப்பவர்கள், R and D research and development சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருப்பவர்கள், லா சம்பந்தப்பட்ட சட்டத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது. அரிசி கடை வைத்திருப்பவர்கள், எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை குமாரஸ்தவம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, சூரிய பகவான் அனுகூலமாக இருப்பதனால் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். நண்பர்கள் வழியிலே சில பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். டயபெட்டிக் பேஷண்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், ஸ்கின் அலர்ஜி உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக இருப்பவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டிலே ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தேவி வழிபாடு. பிருதிங்கிரா தேவியை நீங்கள் சிவப்பு நிற அலரி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. விருச்சிக ராசி அன்பர்களே, திடீர் பயணங்கள் உண்டு. புதன் பகவானால் திடீர் பயணங்கள் வந்து சேரும். சிலருக்கு பயணங்கள் நன்மையை தரும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. புது வாகனம் வாங்குவதற்கு முயற்சி பண்றவங்களுக்கு அதற்கான முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் சுயஜாதகத்தில் அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். இஎம்ஐ கடன் கட்டுவதிலே இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். பழைய சொத்தை விற்பதில் எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். மூதாதையர் சொத்து, பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளிநாட்டிலே ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு எதிர்பார்த்தபடி நடக்கும். வாழ்க்கை துணையின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க.
பிள்ளைகளின் படிப்பு, குழந்தைகளின் படிப்பு சம்பந்தமாக நல்ல முடிவு எடுப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கால பைரவரை நீங்கள் சிவப்பு நிற பூக்களால், மலர்களால் அல்லது புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானால் சிலருக்கு திடீர் கோபம் வந்து சேரும். அதனால கவனமா இருக்கணும். தேவையில்லாம கோவப்படாதீங்க. வீட்டிலே உள்ளவர்கள் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. ஆடம்பர பொருட்கள், லக்ஸரி ஐட்டம்ஸ் வாங்கும் பொழுது பட்ஜெட்டுக்குள் வாங்குங்க, பட்ஜெட்டை மீறி வாங்காதீங்க. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு யூசேஜில் கவனம் தேவை. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலர் பேர் ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். ஆலய அர்ச்சகர்களாக இருப்பவர்கள், புரோகிதர்களாக இருப்பவர்கள், ஜோதிடர்களாக இருப்பவர்கள், ஆன்மீகவாதிகளாக இருப்பவர்கள், ஆலய நிர்வாகிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை வைத்தியநாத அஷ்டகம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கம் படி மார்ச் இருபத்தொம்போது ஏழரை சனி உங்களுக்கு முடியுது. அதனால அது மட்டும் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றது, ஆயிலி ஃபுட், ஜங்க் ஃபுட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எச்சரிக்கை தேவை. ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். கலை இலக்கியத்திலே சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில கவனமாக இருக்கணும். வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சொத்து விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சியில சில தடை தாமதங்கள் வரும். உங்களுக்குள்ள பேசி முடிவு பண்ணிக்கிறது நல்லது. மூணாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது.
பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் கூட வந்து சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. எத்தனை நாளைக்கு தான், எத்தனை வருஷத்துக்கு தான் வாடகை வீட்டில் இருக்க, சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூல்னி துர்கை அம்மன் வழிபாடு. சூல்னி துர்கையை சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மீனம் ராசி என்பர்களே, பொறுப்பாக இருக்க வேண்டிய நாள். குடும்பத்திலே சில பொறுப்புகள் உங்கள் கையில் வந்து சேரும். வேற வழி இல்லை, ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி வரவு செலவு கணக்கை கவனமாக வச்சுருக்கணும், கரெக்டாக வச்சுருக்கணும். பெண்களுக்கு புது ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாகனம் ஓட்டும் பொழுது நிதானம் தேவை. பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புது வாகனம் வாங்க எடுத்த முயற்சி பலனளிக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஹெச்ஆராக கம்பெனிகளிலே வேலை செய்பவர்கள், அட்மினாக இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியில் இருப்பவர்கள், கன்சல்டிங் ஹெச்ஆர் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் அல்லது பொறுப்புகளிலே மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் திரியம்பக மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகும். நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய நாளாக இருக்க இலங்கை யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.